AKP குழுமத்தினர் இந்த பிள்ளையினுடைய மிக பின்னணியில் இருந்து கிரேட் 1இல் இருந்து உழைத்த ஹபீபா டீச்சர் அவர்களுக்கு ஒரு பரிசில்களை கொடுக்கின்றார்கள். அதை அந்த பிள்ளையினூடாக நஸ்ரின், மாணவி நஸ்ரின் அவர்களே டீச்சருக்கு வழங்கி வைக்கின்றார். மைக்கு டீச்சர்கிட்ட கொடுப்பேன். ஆம், டீச்சருக்கு அப்புறம் பரிசு. ஆமா, ஹனியா. ஆம், ஹனியா அவர்களும் டீச்சருக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்கின்றார்கள். ஹனியா, எங்களுடைய சகோதரர் ஹாதி, அல்ஹாஜ் ஹாதி அவர்களுடைய மகள் ஹனியா அவர்களும் டீச்சருக்கு ஒரு பரிசு கொடுக்கின்றார்கள். மைக்கு டீச்சர்கிட்ட கொடுங்க. மைக். காதர் சார், மைக்கு கொடுங்க டீச்சர்.
மகள் இங்க வாங்க. ஓகே. டீச்சருக்கு கொடுங்க.
ஜிசாக். ஆம் டீச்சர், உண்மையில் உங்களுடைய மாணவி கொண்டு, கடைசியில் கொடுப்போம். ஆம் டீச்சர், உங்களுடைய பங்களிப்பு உண்மையில் இந்த பெறுபேற்றில் மிக அலாதியானது. இப்படி ஒரு தூர பிரதேசத்தில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் உண்மையில் சமூகத்திலே வெளிவருவது என்பது ஒரு கஷ்டமான விஷயம். நானும் ஒரு ஆசிரியர் என்ற வகையில் கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் அநேகமானவர்கள் விரும்புவதில்லை. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவர்களுடைய அந்த முயற்சி அந்த புழுதியோடு அடங்கி போகின்றது. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு நியமத், ஒரு பிள்ளையினுடைய ஒரு பெரிய ஒரு பெறுபேற்றை தந்திருக்கின்றார். எனவே இதற்கு உங்களுடைய உழைப்பு பற்றி இந்த எங்களுடைய சமூகத்துக்கு என்ன சொல்கின்றீர்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முதல்ல என்னை அறிமுகப்படுத்துகிறேன்.
ஆமாம்.
நான் ஏசி ஹபீபா. நான் வந்து அடிப்படையில் கடும் கஷ்டப்பட்டு தான் படித்தேன்.
ஆமாம்.
படித்து நான் வந்து
ஆம், இந்த சூழலில் ஒரு ஆசிரியராக வருவதே ஒரு பெரும் பாக்கியம். அந்த வகையில் ஒரு பெரும் கஷ்டத்துக்கு மத்தியில் தான் அந்த படிப்பு நடந்திருக்க வேண்டும். ஆம்.
நான் அந்த அட்டாளைச்சேனை நேஷனல் ஸ்கூலில் தான் கிரேட் 1லேருந்து படித்தேன்.
ஆமாம்.
பிறகு படிப்பு முடிச்சிட்டு வந்து காலேஜுக்கு அப்ளை பண்ணி, காலேஜில் வந்து கொஞ்சம் சின்ன ஒரு அஃபிடவிட் பிரச்சனையால் அது தட்டுப்பட்டுட்டு, பிறகு HND செஞ்சு டீச்சிங் கிடச்சிட்டு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், டீச்சிங் கிடச்சிட்டு நான் டீச் பண்ணின வந்து மண்டூரில்.
மண்டூர் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்.
ஓ, 6 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து மாஷா அல்லாஹ், வந்து நான் வரும்போது வந்து இங்கிலீஷ் வந்து 50 வீதம் இருந்துச்சு ஸ்கூலில். நான் வந்த பிறகு ஒரு பேட்சை வந்து எடுத்து நான் 71 வீதம் கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு 80 வீதம் எடுத்து
80 வீதம், மாஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இனி வருங்காலம் 100 வீதம் ஆக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன்.
ஆம், ஆலாங்குளம் பிள்ளைகள் எல்லோரும் நாங்கள் அடுத்த முறை வரும்போது ஆங்கிலம் கதைக்கக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முயற்சி அப்படி இருக்கிறது, அதுக்கு ஒரு பரக்கத் இருக்கின்றது. நியமத் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் நியமத்தை கொடுப்பான், ஆனால் ரஹ்மத்தை கொடுப்பதில்லை. இதில் ரஹ்மத் நிறைந்திருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இந்த பாடசாலையில் நீங்கள் நல்ல முறையில் வேலை செய்வதற்கு, பிள்ளைகளை உருவாக்குவதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு, அத்தோடு மாணவிக்கு இன்னும் ஒரு பரிசு காத்திருக்கின்றது. ஜசாக்குமுல்லா ஹைரா டீச்சர், ஜசாக்குமுல்லா. சரி, ஓகே. ஆம், இனி நாங்கள், ஆம், இந்த நிகழ்வுகளோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். இந்த ஒன்று காணலுடைய நோக்கத்தையும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த பிள்ளையினுடைய வீட்டில் இருந்துதான் நாங்கள் இப்பொழுது அமானுல்லா நஸ்ரின் அவர்களுடைய வீட்டில் இருந்துதான் நாங்கள் இந்த ப்ரோக்ராம், இந்த நேர்காணலை நாங்கள் செய்திருந்தோம். எங்களுடைய நேயர்கள் நிச்சயமாக இதனை பார்த்து இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறக்க பல வழிகளிலும் நீங்கள் உதவி செய்வீர்கள் என்ற எதிர்பார்ப்போடும் அல்லாஹு தாலா இதற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் விடைபெறுகின்றோம். அதே போன்று இங்கு சமூகம் தந்திருக்கின்ற AKP குழுவினர் அனைத்து சகோதரர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.